ஏகா, எல்லாரும் தொழிலுக்கு போயிட்டாங்களே, உன் மாமனுக்கு மட்டும் விடியலையா?
எவ்வளவு நேரம் கழிச்சு போனாலும் அம்புட்டி அள்ளிட்டு வந்துட மாட்டாரு என் மச்சான்.
ஏய் செவத்தம்மா,
அதோ வந்துட்டாரு என் ராசா.
நான் வர்றதுக்கு முன்னாலேயே என்ன வழி அனுப்ப வந்துட்டியா? அசத்தடி ஐச்சலக்கா அடிக்க தும்மா.
மச்சான். என்ன மச்சான் நீ மோட்டர் படகுல போறவங்க எல்லாம் முதல்லயே போயிட்டாங்க, நீ இந்த கட்டு மரத்துல எப்ப போய் சேர போற?
என் கொப்பங்கிட்ட சொல்லி 5-6 மோட்டர் போட்டு வாங்கி கொடுக்க சொல்ல வேண்டியதானே? நானா வேண்டாங்கிறேன். என் விதி, எனக்கு இந்த கட்டுமரம் தான் கதி.
மச்சான் மச்சான், இன்னைக்கு நல்ல ஆழமான இடத்துக்கு போங்க, பெருசு பெருசா கிடைக்கும்.
எதுக்கு நீ என்ன ஆழமா போக சொல்ற? இன்னைக்கு பௌர்ணமியால நல்லா சுழண்டு சுழண்டு நடுக்கடல் அடிக்கி அப்படியே அந்த சுழல்ல மாட்டி நான் எங்காவது மறைஞ்சிருவேன். நீ கரையில வேற எவனாவது செட்டப் பண்ணலான்னு பாக்குறியாடி?
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க மச்சான். என் மனச பத்தி உங்களுக்கு தெரியாதா?
நான் மட்டும் இல்ல, எவனுமே தெரிஞ்சுக்க முடியாது. பட்டுக்கோட்டையார் அப்பவே பாடி வச்சிருக்காரு, கடலாழம் கண்ட பெரியாரும் பெண்கள் மனதாளம் காண முடியாதுன்னு. இப்ப இளையராஜா பாடி இருக்காரு, பெண் மனசு ஆழம்னு ஆம்பளைக்கு தெரியும், அது பொம்பளைக்கு தெரியும், அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும். கடல் ஆழத்தை கண்டுபிடிச்சிடலாம், ஆனா உங்க ஆழத்தை கண்டே பிடிக்க முடியாது. ஐயோ பாக்குறாடா, எட்ரா கட்டு மரத்தை. ஏ தொம்மே, ஏ முனி, எட்ரா தள்ளுறா தள்ளுறா, டேய் தள்ளு தள்ளு. அப்பா. டேய் வலைய பின்னிட்டு பின்னி பின்னிட்டு நீ தான் இருந்த வலைய அறுத்து விட்டிய.
ஐயா
நான் கடத்தெருவுக்கு போய் வேற வலை கிடைச்சா வாங்கிட்டு வர்றேன். நான் வந்ததுக்கு அப்புறம் நம்ம 3 பேரும் சேர்ந்து பியா பியா பையா பையா.
பியா பியா.
என்னங்க நீங்க, நீங்களும் அவனோட சேர்ந்துட்டு பிய்யான் பையானுகிட்டு. நாம ரெண்டு பேரும் தனியா இருந்த வரைக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். இப்ப அவனை ஏன் தலையில கட்டிட்டு நீங்க பாட்டுக்கு வெளியில போறீங்க?
எல்லாம் ஒரு பாதுகாப்புக்கு தான். நான் தனியா போயிருவேன் மீன் பிடிக்க, நீ தனியா வீட்டு இருப்ப. இது தெரிஞ்சு போறவன் வரவன் உன்கிட்ட பேச்சு கொடுக்க வருவான். இது தெரிஞ்சா நான் அருவாள் எடுத்து அவனை வெட்டி போடுவேன். இதெல்லாம் நமக்கு தேவையா? இப்படி ஒரு அசிங்கமான கருமுண்டை வீட்டுக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்தா இந்த அசிங்கத்து முகத்துல எதுக்கு முடிக்கும்னு அவன் அப்படியே போயிருவான்.
அட, இந்த யோசனை எனக்கு வரவே இல்லையே மச்சான்.
அட வீட்டுல ஒரு கழுதை, ஒரு எருமை, ஒரு நாய் வளர்க்கறது இல்லையா, அது மாதிரி நினைச்சுக்க. நம்ம சாப்பிட்டு மிச்சம் மீதி இருந்து ஊத்துனா அது நக்கிட்டு நம்ம காலை சுத்திட்டு நன்றியோட இருந்துட்டு போட்டோம்.
சரி, நீங்க சொல்றதுக்காக நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. அப்பாடா போயிட்டான்.
நான் அசிங்கமா? அந்த ஆளு என்ன மன்மன் தானா?
கோவிச்சுக்காதீங்க. உங்களுக்கு இருக்கிற அழகும் திறமையும் அந்த ஆளுக்கு இருக்குதா? அந்த ஆளு வீசின வலையில நீங்க சிக்கிட்டீங்க, நீங்க வீசின வலையில நான் சிக்கிட்டேன். அந்த பாஷைய என்னமா பேசி சமாளிக்கிறீங்க?
எல்லாம் ஒன்னாலதான். எங்க மாமா இந்த இடத்துல வள போடுவாரு, அதுல வந்து விழு, நான் சமாளிக்கிறோம்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து விழுந்தேன். இல்லன்னா பக்கத்து குப்பத்துக்காரனா இந்த குப்பத்துக்கு வந்து உன்னை கொஞ்சம் முடியுமா?
கிசியாக்கா பிசியா நொக்கோ.
ஐயோ
ஆஹா, பசிக்குது இப்பவே சோறு போடுறேன்னு சொல்றாருங்க.
ஏய் என்னடி? ஆமா, அந்த பாசம் உனக்கு எப்படி தெரியும்?
என்ன பண்றது, கண்ட கண்ட ஆளுங்களை கொண்டு வந்து உள்ள விட்டுட்டீங்க. உங்களுக்காக இந்த ஆளு பாஷையை நான் கத்துக்கிட்டேன்.
உலகத்துல ஒரு பாசிய ஒரே நாள்ல கத்துக்கிட்டவா நீ ஒருத்தி தாண்டி.
சரி, நீங்க எதுக்கு இப்ப வந்தீங்க?
இதே பணத்தை வச்சுட்டு போயிட்டா எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
இந்தா இங்க இருக்கு, எடுத்துக்கங்க.
அபி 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 அபியா
ஏ கொஞ்சம் பொறுறா, நான் போயிட்டு வந்துடுறேன். அப்புறம் நம்ம 3 பேர் சேர்ந்து பியா பியா பண்ணலாம்.
கிசியாக்கா புலாய் நொக்கோ.
வீட்டுக்குள்ள போ.
ஏய், நான் இவ்வளவு கஷ்டப்படுறது யாருக்காக? என் செவத்தம்மாவுக்காக, என் செவத்தம்மாவுக்காக. டேய் மாட்டிச்சுடா, பெருசா மாட்டிச்சுடா, எடுக்க முடியல. கரைக்கு போ, கரைக்கு போ, கரைக்கு போடா, முடியல, பெருசா மாட்டிருச்சு. ஏய் வாங்கடா, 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 புடி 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 புடுறா, புடி, இழுங்கடா, புடி.
அண்ணா, இவ்வளவு கணம் கணக்குதுன்னா சுறா மீனா இருக்குமோ? இல்லப்பா, திருக்க மீன்.
சுறாய் இல்ல, திருக்கியும் இல்லப்பா. இந்த அளவுக்கு இழுக்குதுன்னா திமிங்கலமா தான் இருக்கணும். திமிங்கலம்னா அடிச்சாரியா லக்கி பிரைஸ்.
அதோட எலும்பு 1 லட்சம் பெறும்.
தோல் மட்டும் என்ன, தோல் 1 லட்சம் ரூபாய் போய்யா.
ஆயில் மட்டும் 2 லட்சம் பெறும். அது மட்டுமா, வாயில வர எச்சில் அது ஒரு மெடிசனுக்கு சமம். அதை பாட்டில் அடிச்சு வித்தா பல லட்சம் பெறும்.
ஆட இன்னைக்கு நான் பெரிய கோடீஸ்வரன்டா. அடியா கண்ணு,
மச்சான், ஏதோ பெருசா கிடைச்சிச்சாம்ல.
எல்லாம் உன் அதிர்ஷ்டம் தாண்டி. டேய் இருக்குடா, ரொம்ப ஆழத்துக்கு போங்க, பெருசு பெருசா கிடைக்கும்னு சொன்னல, பெருசா கிடைச்சிருச்சு.
ஆமா.
வலையில கிடைச்சதெல்லாம் உனக்கு தாண்டி.
இந்த பணத்தை எல்லாம் என்ன பண்ண போறீங்க?
அப்படியே தூக்கி பீச்சில் எறிஞ்சிருவேன், பொறுக்கிட்டு போங்கடி. இந்த பணத்தை வச்சு என் ஆசை மாம மகளுக்கு நிறைய நகை செஞ்சு போடுவேன், 4-5 ஸ்டீம் போட்டு வாங்கி போடுவேன், குடிசை வீட்டை இடிச்சுட்டு பெரிய பங்களா கட்டுவேன். மிச்சத்தை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நானே வச்சு சாப்பிடுவேன்.
ஏன் மச்சான், நம்ம கண்ணாலத்தை இப்பயே வச்சுக்கலாமா, பங்களா கட்டி வச்சுக்கலாமா?
புது வீடு கட்டினதுக்கு அப்புறம் வச்சுக்கோங்க கண்ணு. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூம் வேணுமில்ல, ஹால்ல வச்சா அசிங்கமா இருக்கும். அண்ணே இங்க வந்து பாருங்கண்ணே, இது என்னன்னு தெரியல.
அண்ணே, கடல் பண்ணினே.
கடல் பண்ணியா?
இல்ல, இது கடல் எருமை.
கடலை ஏறு எருமை.
டேய், தரையில வாழ்ற மிருகம் எல்லாம் தண்ணிக்குள்ள இருக்குடா.
மச்சான், மச்சான் வேண்டாம் மச்சான், மச்சான் மச்சான் வேண்டாம் மச்சான், வேண்டாம் மச்சான், ஐயோ வேண்டாம் மச்சான், மச்சான்,
ஐயோ, எதுக்குடா என் வலைக்குள்ள பூந்து என் வலையாத்த? மிளகா பச்சி வெங்காய பச்சி யாருக்கிட்ட விக்கிற?
வேண்டாம் வேண்டாம் மச்சான், வேண்டாம் மச்சான்.
அவனை உடனே நான் தீர்த்து விடுறேன். போடி, குறுக்க வந்து ஒண்ணு மிதிச்சு.
பாவம் மச்சான், அது வாயிலா ஜீவன், அடிக்காதீங்க.
வாயில்லா ஜீவனா? இந்த வாயை வச்சுட்டு 5-6 கப்பலை இவன் முழுங்கிடுவான். விட்டு சொல்றேன், தள்ளு, விடாத, உன்னை விட மாட்டேன், விட மாட்டேன். என் வலையை அத்து விட்டா.
மச்சான்.
டேய், டேய்,
அண்ணா அண்ணா அண்ணா, என்னாச்சு?
நடுக்கடல்ல வலைய வீசினப்பா, வலைக்குள்ள இந்த பண்ணி பூந்து வலைய அத்துருச்சு.
கொஞ்சமா சும்மா சொல்ல போய் கபா கபியா.
ஏய் யாரா நீ?
அண்ணே, பக்கத்து தீவாளா இருப்பாரோ?
இவனை கவர்மெண்ட்ல ஒப்படைச்சிட்டா அவங்களே கொண்டு சேர்த்துருவாங்க.
அதெல்லாம் முடியாது. என் வலையை அத்ததுக்கு என் கூடவே இருந்து வேலை செஞ்சு கடன் அடைக்கணும்.
அபி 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 அபியா ஆ ஆ பியா பியா
ஓஹோ, உங்க வாசியில சாப்பிடுறதுக்கு பியா பியாவா?
பியா பியா.
மறுபடியும் பியா பியாங்கிற.
என்னப்பா வலையில கிடைக்கிறத வச்சு மாமோளுக்கு நிறைய நகை வாங்க போறேன், பங்களா கட்ட போறேன், நைலான் வலை வாங்க போறேன், மிச்சத்தை யாருக்கும் கொடுக்காம நானே வச்சு திங்க போறேன். நீ இதை தான் திங்க போறியா? தின்னு.
நான் எங்க திங்கிறது? எனக்கு மிச்சம் வைக்காம இவன் தின்னுவானே. வலைக்குள் இருக்கிறது என்ன ஏதுன்னு தெரியாமல ஒருத்த அதோட தோல் லட்ச ரூபா போகுங்கிறான், ஒருத்த அது பல்லு 2 லட்ச ரூபா போகுங்கிறான், இன்னொருத்த அதோட எச்சி மெடிசனு அது 1 கோடி போகுங்கிறான். இது எப்படி இருக்கு தெரியுமா? எலெக்ஷன் நின்னு ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாலேயே பஸ் ரூட்டு கிடைச்சிட்ட மாதிரி, அப்படியே மறந்துட்டு மாதிரியும் பல கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்ட மாதிரி ஆசை உண்டு பண்ணிட்டீங்களாடா. இத்தனைக்கு காரணம் இந்த கடல் பண்ணி தான். அவனை கொண்டு வாடி வீட்டுக்கு.
என்ன மச்சான், என்ன பண்றீங்க?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
எந்த உண்மை?
அவன் பேசுறது பாசு தானா? அது எந்த நாட்டு பாச? எதுக்காக பேசுறான்னு
அது சரி, அதுக்கும் கம்பி காய்ச்சறதுக்கும் என்ன மச்சான் சம்பந்தம்?
இருக்கு.
என்ன
கரண்ட் எல்லாம் கம்பியில தானே வருது, டெலிபோன் கம்பியில தானே வருது. அவன் பாசையும் இந்த கம்பியில வர வைக்கிறேன். உங்க அக்கா மகனே.
என்ன பண்ண போறீங்க மச்சான்?
சுமாரு.
என்ன மச்சான்?
தமிழ் தமிழ்.
ஐயா மச்சான், இது தமிழ் இல்ல.
அம்மாங்கிறது தமிழ் இல்லையா? பின்ன கன்னடமா?
இல்ல மச்சான், ஆப்பிரிக்கால இருக்கிற மாடு, அமெரிக்கால இருக்கிற மாடு, ரஷ்யால இருக்கிற மாடு, இதுல எந்த மாட்டுக்கு சூடு வச்சாலும் அம்மான்னு தான் கத்தும். அதுக்காக அது தமிழ் ஆயிடுமா? கிசிக்கியா
கிஸ்கியாவா? இப்ப பாரு நான் தமிழை எப்படி வர வைக்கிறேன்னு.
மச்சான், நிறுத்துங்க மச்சான். ஐயோ
கிஸ்கியா
ஐயோ, அவன்ஸ்கா புட்டியா.
உஸ்கியா கும்தாளக்கா ஜட்டியா. உன்கிட்ட எப்படி தமிழை வர வைக்கிறேன்னு எனக்கு தெரியும் மகனே.
ஏய் வீராசாமி, அவனுங்க போட்டு வரட்டும், போட்ல உள்ள மோட்டர் என்ன கதி ஆகுது பாரு.
அட
ஏய், சிரிச்சு சிரிச்சு காரியத்தை கெடுத்துறாத.
ஏய், என்ன சொல்லிட்டு நீ சிரிச்சிடாத.
டேய் வரானுங்கடா, வராங்க, சிரிக்காத. ஐயா வராதீங்க ஐயா, வலை போட்டிருக்க, வராதீங்க ஐயா.
நேத்து தான் எங்க வலைய அறுத்தீங்க, இன்னைக்கு அறுக்கிறதுக்கு வந்துட்டீங்களாயா? உங்களுக்கு அறுக்கிறதுக்கு வேற எதுவுமே கிடைக்கலையா? வராதீங்கயா, சொன்னா கேளுங்கயா, வராதீங்கயா, வராதீங்கயா.
ஐயோ வலைய அதிகமா போட்டிருக்கோம், மீன் நிறைய விழுந்திருக்கியா, வராதீங்க ஐயா, குழப்பம் கிடக்காதீங்க ஐயா. ஐயா
என்னடா நிக்குது? தெரியல.
ஐயா மாட்டிட்டீங்களா?
என்ன ஆச்சுன்னு பாருங்கடா.
நீச்சல் தெரியுமா? சாப்பாடு கொண்டுட்டு வந்திருக்கீங்களா? கடந்து சாவுங்கடா பரதேசி பசங்களா. டேய் போடா
போலாம்.
போடா போட்டா புண்ணாக்கு போடா அந்த தப்பு கணக்கு.
வா வா பக்கம் வா, வந்தா வளையருப்போம்.
போடா பரதேசி பசங்களா.